வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ஆழமான ஒரு கேள்விக்குள்ள இறங்க போறோம்.
சொல்லுங்க.
தத்துவஞானி Alan Watts கேட்ட அதே கேள்விதான், நான் யார்?
ஓ, இது எல்லாருக்குமே வர்ற கேள்வி.
ஆமா, பாக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா தெரியும். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சிக்கலே இருக்கு. நம்ம கிட்ட அவரோட தனிப்பட்ட சுயம் ஒரு கட்டுக்கதைங்கிற ஒரு விரிவான உரை இருக்கு. அத வச்சு அந்த சிக்கலை கொஞ்சம் அவிழ்க்க முயற்சி பண்ணலாம்.
நிச்சயமா. இது ஏதோ தத்துவ வகுப்பு மாதிரி இருக்காது. இது ஒரு நடைமுறை வழிகாட்டி மாதிரி. நாம நம்மள பத்தி என்ன நினைக்கிறோங்கிற ஒரே ஒரு விஷயத்த மாத்தினா போதும்.
ஆமா.
நம்ம வாழ்க்கை, நம்மளோட டெக்னாலஜி, ஏன் இந்த உலகத்தோட நம்ம வச்சிருக்கிற உறவே எப்படி மாறும்னு பார்க்க போறோம்.
சரி, அப்ப ஆரம்பிக்கலாம். வாட்ஸ் ஒரு சூப்பரான கேள்வி கேக்குறாரு. கடவுள்கிட்ட பேச உங்களுக்கு அரை மணி நேரம் கிடைச்சா என்ன கேப்பீங்கன்னு கேட்டா.
என்ன கேட்போம்?
பெரும்பாலான மக்கள் நான் யார்னு தான் கேட்பாங்களாம். ஏன்னா இதுக்கு பதில் கண்டுபிடிக்கிறது அவ்ளோ கஷ்டம். நம்ம பல்லால நம்ம பல்லையே கடிக்க முயற்சி பண்ற மாதிரி இதுன்னு சொல்றாரு.
கரெக்ட். இது ரொம்ப சரியான உவமை. ஏன்னா நாம இயல்பாவே நான்னா என்ன நினைக்கிறோம்?
நம்ம மனசு, நம்ம மூளை.
ஆமா, நம்ம தலைக்குள்ள கண்ணுக்கு பின்னால இருக்கிற ஒரு சின்ன ஆள். இந்த உடம்புங்கிற வண்டிக்கு அவர்தான் டிரைவர்னு நினைக்கிறோம். இந்த ஒரு நினைப்பு தான் நம்மள மத்தவங்க கிட்ட இருந்தும் இந்த உலகத்துல இருந்தும் பிரிச்சு தனியா காட்டுது.
ஒரு தனி நபர் மாதிரி.
ஆமா, நான் பார்க்கிறேன், நான் கேட்கிறேன்னு சொல்லும்போது நான் வேற, நான் பார்க்கிற பொருள் வேறன்னு ஒரு பிரிவினை இயல்பாவே வந்துடுது.
நாம இந்த உலகத்துக்குள்ள ஏதோ வெளியேர்ந்து வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இல்லையா?
கரெக்டா சொன்னீங்க. ஒரு மரத்துல இலைகள் எப்படி அந்த மரத்துல இருந்தே முளைக்குதோ, அப்படி இல்லாம மரத்துல வந்து உட்கார்ற பறவைங்க மாதிரி நாம நம்மள நினைச்சுக்கிறோம்னு வாட்ஸ் சொல்றாரு.
இந்த தனிமை உணர்வுக்கு 19ஆம் நூற்றாண்டு அறிவியல் பார்வை இன்னும் என்ன ஊத்துச்சுன்னு சொல்றாரு.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதாவது இந்த பிரபஞ்சம் ஒரு அறிவே இல்லாத குருட்டுத்தனமான மிஷின். நாம ஏதோ ஒரு மூலையில இருக்கிற முக்கியமில்லாத நட்சத்திரத்தை சுத்தி வர்ற ஒரு சின்ன பாறையில வாழ்றோம். இந்த எண்ணம் நம்மள இன்னும் தனியாவும் அர்த்தமே இல்லாதவங்களாவும் உணர வச்சுது.
அப்போ அதுக்கு முன்னாடி அந்த மத நம்பிக்கை, அதாவது நாம கடவுளோட குழந்தைகள்ங்கிற ஒரு ஆறுதலான கதை இருந்துச்சு.
ஆமா, அது ஒரு அர்த்தத்தை கொடுத்துச்சு.
ஆனா இந்த அறிவியல் பார்வை வந்ததும் அந்த கதையும் போயிடுச்சு. இப்ப இருக்கிற கதை என்னன்னா, நீங்க ஒரு விபத்து, அவ்வளவுதான். இது நமக்கு எந்த ஒரு அர்த்தத்தையும் கொடுக்கல.
இதோட விளைவு தான் ரொம்ப மோசம். நாம இந்த பிரபஞ்சத்து மேலேயே ஒரு போர் தொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இயற்கையை ஒரு எதிரி மாதிரி பார்க்க ஆரம்பிச்சோம்.
டெக்னாலஜியை வச்சு இயற்கையை அடக்கி ஆளணும்னு நினைக்கிறோம்.
ஆமா, இது ஒரு கோபத்தோட வெளிப்பாடு மாதிரி. நம்மள தனியா ஆதரவு இல்லாம விட்ட இந்த உலகத்தை பழி வாங்குற மாதிரி. இதுக்கு ஒரு உதாரணமா லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தோட புகைய சொல்றாரு வாட்ஸ்.
ஓ, அந்த ஸ்மாக்.
ஆமா, அந்த நகரமே அது உருவாக்குன புகையில மூச்சு திணறுது. ஒரு பறவை தான் கூட்டையே அசிங்கப்படுத்துறதுக்கு இது ஒரு சரியான உதாரணம்.
இங்கதான் நாம ஒரு அடிப்படையான தப்பு பண்றோம்னு சொல்றாரு. குறியீடுகளையும் உண்மையையும் போட்டு குழப்பிக்கிறோம்.
ஆமா, சிம்பல்ஸையும் ரியாலிட்டியையும். வாட்ஸ் ஒரு பவர்ஃபுல்லான உதாரணம் சொல்றாரு. அமெரிக்க கொடியை எரிச்சா கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு சட்டம் போடுற அரசியல்வாதிங்க.
அதே சமயம் அந்த கொடி எதை குறிக்குதோ அந்த நாட்டைய, அதாவது அந்த நிலத்தை, மக்களை, வளங்களை தங்களோட செயல்களால அழிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சுட்டி காட்டுறாரு.
அட ஆமா, இது ரொம்ப ஆழமான பாயிண்ட். நம்ம கொடிய மட்டும் புனிதமா பாக்குறோம், ஆனா அந்த கொடி எதை பிரதிபலிக்குதோ அந்த தேசத்தை மதிக்கிறது இல்ல.
இதே குழப்பம்தான் நான்கிற விஷயத்திலையும் நடக்குது.
எப்படி?
நிச்சயமா. நாம நானு நினைக்கிறதும் ஒரு குறியீடு தான். அது நம்மளோட ஆளுமை, அதாவது பர்சனாலிட்டி. இந்த பர்சன்கிற வார்த்தை லத்தீன்ல பெர்சோனால இருந்து வந்துச்சு.
பர்சோனா?
பொசோனானா நாடகத்துல நடிகர்கள் போடுற முகமுடி. அந்த காலத்துல பெரிய மைதானங்கள்ல நாடகம் போடும்போது குரல் நல்லா கேட்கணும்னு அந்த முகமுடிய ஒரு மெகாஃபோன் மாதிரி வடிவமைச்சாங்க.
ஓ, அப்படியா?
அப்போ ஒரு உண்மையான நபரா இருன்னு சொல்றதுக்கு அர்த்தம் ஒரு உண்மையான போலியா இருன்னு சொல்ற மாதிரி இருக்கே. இது கேட்கவே விசித்திரமா இருக்கே.
ஆமா, வாட்ஸ தான் சொல்றாரு. அப்போ உண்மையானது எது? அந்த முகமூடிக்கு பின்னாடி இருக்கிற முழு உயிரினம், நம்ம உடம்பு.
சரி, நம்ம தோல் உலகத்திலிருந்து நம்மள பிரிக்கிற ஒரு சுவர் இல்ல. அது ஒரு ஃபில்டர் மாதிரி, ஒரு சவ்வு படல மாதிரி. வெளியே இருக்கிற காத்து, தண்ணி, சக்தி எல்லாமே அது வழியா நமக்கும் நம்ம வழியா அதுக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கு.
அப்போ நானுங்கிறது ஒரு தனிப்பட்ட பொருள் இல்ல, அது ஒரு செயல்பாடு, ஒரு ப்ராசஸ்னு சொல்றீங்க. இத புரிய வைக்கிறதுக்கு வாட்சன் சில அழகான உவமைகளை பயன்படுத்துறாரு இல்லையா?
ஆமா.
ஆத்துல வர்ற சுழல் மாதிரி.
கரெக்டு. ஒரு சுழலை யோசிச்சு பாருங்க. அதோட வடிவம் கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே தான் இருக்கும். ஆனா அந்த சுழலுக்குள்ள இருக்கிற தண்ணி ஒரு செகண்ட் கூட ஒரே மாதிரி இருக்காது.
ஆமா, தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும்.
புது தண்ணி வந்துகிட்டே இருக்கும், பழைய தண்ணி போய்கிட்டே இருக்கும். நாமளும் அந்த சுழல் மாதிரி தான். நம்ம வடிவம் ஒன்னா இருந்தாலும் நமக்குள்ள இருக்கிற அணுக்கள், செல்கள் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கு.
அதே மாதிரி இன்னொரு உதாரணம் கூட சொல்றாரு இல்லையா, ஒரு முடிச்சு வச்சு. அதை இன்னும் நல்லா புரிய வைக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. பலவிதமான நூல், சணல், பருத்தி, பட்டுன்னு சேர்ந்து ஒரு நீளமான கயிறு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல ஒரு முடிச்சு போடுறோம்.
சரி.
இப்ப அந்த முடிச்ச கயிறு வழியா நகர்த்துனா முடிச்சோட வடிவம் மாறாது. ஆனா அந்த முடிச்சுல இருக்கிற நூல் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு நிமிஷம் சணல்ல இருந்த முடிச்சு அடுத்த நிமிஷம் பருத்திக்கு மாறிடும். நம்ம உடம்பும் அப்படிதான். நம்மளோட அமைப்பு தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கு.
கேட்க நல்லாதான் இருக்கு, ஆனா நடைமுறையில இது சாத்தியமா? நான் ஒரு கம்பெனில வேலை செய்றேன், எனக்கு ஒரு பேர் இருக்கு, ஒரு அடையாள அட்டை இருக்கு. இப்ப போய் நான் ஒரு செயல்முறைன்னு சொன்னா எப்படி?
நீங்க சொல்றது சரிதான். அந்த பேரு, அடையாள அட்டை எல்லாமே சமூகத்துல நம்ம ஏங்கிறதுக்கான கருவிகள். அது அந்த முகமூடி மாதிரி.
ஓகே.
ஆனா நாம அதுதான் உண்மையான நான்னு நினைச்சுக்கிறோம். வாட் சொல்றது அந்த ஆழமான உண்மையை உணர்றது பத்தி ஒரு பல்கலைக்கழகம் மாதிரி யோசிச்சு பாருங்க.
ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி.
மாணவர்கள் 4 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவாங்க, பேராசிரியர்கள் மாறுவாங்க, கட்டிடங்கள் கூட மாறும். ஆனா பல்கலைக்கழகங்கிற செயல்பாடு, அதாவது கத்துக் கொடுக்கறதும் ஆராய்ச்சி பண்றதும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. நாமளும் அந்த மாதிரி ஒரு செயல்பாடு தான்.
ஓகே.
அப்போ நாம ஒரு தனிநபர் இல்ல, இந்த பிரபஞ்சத்தோட ஒரு ஓட்டம்னு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும்? வாட் சொல்றாரு, அப்போ ரெண்டு விதமான விசித்திரமான உணர்வுகள் வரும்னு.
ஆமா.
ஒன்னு, நடக்கிறத எல்லாமே நாம தான் செய்யற மாதிரி ஒரு உணர்வு. எல்லாம் என் கண்ட்ரோல்ல இருக்குன்ற மாதிரி.
ஆமா, ஒரு சர்வ வல்லமை உணர்வு. இன்னொன்னு இதுக்கு நேர் எதிரானது. எல்லாமே தானா நடக்குது, நான் ஒரு பொம்மை மாதிரி, என் கையில எதுவுமே இல்லைங்கிற ஒரு முழுமையான இயலாமை உணர்வு.
இங்கதான் விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. வாட் சொல்றாரு, இந்த ரெண்டு உணர்வுமே சரிதான்னே.
கரெக்ட். இது ஒரே விஷயத்தோட ரெண்டு பக்கங்கள். நீங்கங்கிற உயிரினமும் உங்களை சுத்தி நடக்கிற விஷயங்களும் தனித்தனி இல்ல, ரெண்டும் ஒரே செயல்முறையோட பாகங்கள்.
ஒரே ப்ராசஸ்.
ஆமா, இயற்பியல்ல இத ஒருங்கிணைந்த புலம்னு சொல்லுவாங்க. சுருக்கமா சொன்னா, நீங்க வேற, உங்களை சுத்தி நடக்கிறது வேறன்னு தனித்தனியா எதுவும் இல்ல. எல்லாமே ஒரே பெரிய சக்தி, ஒரே நிகழ்வுதான்னு சொல்றதுதான் அது.
நம்ம உடம்புக்குள்ளேயே கூட அப்படிதானே?
நிச்சயமா. நம்ம உடம்புக்குள்ளேயே பாருங்க, முதலாளின்னு யார் இருக்கா? மூளை தான் பெருசுன்னு அது சொல்லலாம். ஆனா வயிறு இல்லாம மூளை இயங்க முடியுமா?
முடியாது.
வயிறு சொல்லலாம், நான் தான் அடிப்படை, எனக்கு உணவு தேடத்தான் நீயே உருவானன்னு. உண்மை என்னன்னா, ரெண்டுமே ஒன்னோட ஒன்னு சார்ந்து தான் இருக்கு. ஒரு ஜனநாயக ஏற்பாடு மாதிரி.
நாம தான் யோசிச்சு முடிவெடுக்கிறோம்னு நினைக்கிறோம். ஆனா நிஜத்துல அது எப்படி நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. என் கையை எப்படி அசைக்கிறேன்னு கேட்டா, தெரியல, சும்மா அசைக்கிறேன்னு தான் சொல்ல முடியும். அப்போ அந்த உண்மையான நான் யாரு?
கரெக்ட். அந்த உண்மையான நான்கிறது நம்ம மேலோட்டமா நினைக்கிற மனசு இல்ல, அதுக்கும் ஆழமா இருக்கு. இங்க தான் நாம உலகத்தை பார்க்கற விதத்திலேயே ஒரு தப்பு பண்றோம். எல்லாத்தையும் துண்டு துண்டா பிரிச்சு பார்க்கறோம்.
பூக்கள் வேற, தேனீக்கள் வேறன்னு பாக்குற மாதிரி. ஆனா வாட்ஸ் சொல்றாரு, ரெண்டு ஒண்ணுதான்னு.
ஆமா, ஏன்னா ஒண்ணு இல்லாம இன்னொன்னு இல்ல. தேனீக்கள் இல்லாம பூக்களால மகரந்த சேர்க்கை செய்ய முடியாது. பூக்கள் இல்லாம தேனீக்களுக்கு உணவு இல்ல. பார்க்கறதுக்கு ரெண்டு வேற வேற மாதிரி இருந்தாலும் செயல்பாட்டுல ரெண்டும் ஒரே உயிரினம்தான்.
அப்போ உலகம் எப்படி துண்டுகளால் ஆனதில்ல, அது உறவுகளால் ஆனது.
எக்ஸாக்ட்லி.
இந்த இடத்துல வாட்ஸ் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. நம்ம மொழியே இந்த பிரிவினைய உருவாக்குது. நாம உலகத்தை பேர்ச்சொற்களால பாக்குறோம்.
ஆமா.
ஆனா உலகத்தை வினை சொற்களா பார்த்தா உண்மைக்கு ரொம்ப பக்கத்துல போயிடுவோம்னு சொல்றாரு. இதுக்கு நூட்கா இந்தியர்களோட மொழிய உதாரணமா காட்டுறாரு.
ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் அது. அந்த மொழியில பெயர் சொற்களே கிடையாதாம். அவங்க ஒரு வீடுன்னு சொல்ல மாட்டாங்க, அது வீடாகிறது அப்படின்னு தான் சொல்வாங்களாம்.
வீடாகிறதா?
ஆமா, ஒரு செயல் நடந்துகிட்டே இருக்கு. அப்புறம் அது எப்படி வீடாகுதுன்னு விளக்க கூட சில வார்த்தைகளை சேர்ப்பாங்க. குடும்பமா வீடாகுதா, சந்தையா வீடாகுதான்னு.
அப்போ உலகம் பொருட்களால் ஆனதுங்கிற நம்மளோட அடிப்படை நம்பிக்கையே தப்பு. உலகம் செயல்முறைகளால் ஆனது. பொருள்னு நாம நினைக்கிறத இன்னும் ஆழமா பார்த்தா அங்க வெறும் வடிவங்கள் தான் இருக்கு, திடமான எதுவும் இல்லைன்னு சொல்றீங்க.
நிச்சயமா. ஒரு செயலை ஒரு பொருள் உருவாக்க முடியாது. செயல் செயல்ல இருந்து தான் வர முடியும்.
ஆற்றல் ஆற்றலிருந்து தான் வர முடியும். ஒரு பொருளை நீங்க மைக்ரோஸ்கோப்ல பார்த்தா உள்ளுக்குள்ள வெறும் அணுக்களோட ஓட்டம் தான் தெரியும். இன்னும் ஆழமா போனா அங்கேயும் வெறும் ஆற்றல் வடிவங்கள் தான் இருக்கும்.
நாம நான்னு நினைக்கிறதும் அப்படி ஒரு வடிவம், ஒரு ஓட்டம் தானே தவிர ஒரு திடமான பொருள் இல்ல.
ஆமா.
இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாம நான்னு நினைக்கிறது பூமத்திய ரேகை மாதிரி ஒரு கற்பனையான கோடு. அது ஒரு சமூக உடன்படிக்கை. ஆனா நிஜத்துல அப்படி ஒரு கோடு பூமியில இல்ல.
கரெக்ட்.
இந்த உண்மைய வெறும் தியரியா இல்லாம ஒரு உணர்வா எப்படி மாத்துறது, அதுதான் இங்க பெரிய சவால்.
அந்த உணர்வு மாற்றம் ரொம்ப அவசியம். ஏன்னா அந்த மாற்றத்தை நம்ம கொண்டு வரலைன்னா நம்ம தொடர்ந்து இயற்கையை எதிரியா பார்த்து டெக்னாலஜியை வச்சு இந்த உலகத்தை அழிச்சுக்கிட்டே இருப்போம்.
இப்போ நாம அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
டெக்னாலஜியை கைவிட தேவையில்ல, ஆனா அதை பயன்படுத்துற நம்ம மனப்பான்மை மாறணும். இயற்கையோட சண்டை போடுறதுக்கு பதிலா அதோட சேர்ந்து இயங்கணும்.
இதுக்கு ஒரு தீர்வா வாமக இலங்கையில ஒரு சூழலியல் தொழில்நுட்ப நிறுவனம் அமைக்கிற யோசனையை முன்வைக்கிறார் இல்லையா?
ஆமா, ஒரு இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஈக்கோலாஜிக்கல் டெக்னாலஜி. அந்த தீவை அழிக்காம அங்க இருக்கிற வளங்களை வச்சு எப்படி வாழலாம்னு ஆராய்ச்சி பண்ற ஒரு இடம்.
ஆனா இப்ப இருக்கிற பொருளாதாரம் அப்படி யோசிக்கிறது இல்லையே. ஆமா, ஏன்னா இப்போ இருக்கிற பிரச்சனை எல்லா கம்பெனிகளும் உடனடியா லாபம் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால நீண்டகால விளைவுகளை பத்தி யோசிக்கிறது இல்ல. இது மறுபடியும் நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே வருது. குறியீடையும் உண்மையையும் குழப்பிக்கிறது.
எப்படி?
இங்க குறியீடுங்கிறது பணம், உண்மைங்கிறது உண்மையான செல்வம்.
உண்மையான செல்வம்னா?
உண்மையான செல்வம்னா என்ன? நிலம், சுத்தமான காத்து, தண்ணி, நல்ல உணவு, நம்மளோட திறமைகள், ஆற்றல், இதெல்லாம் தான். ஆனா நாம பணத்தை மட்டும் துரத்திக்கிட்டு போறோம்.
ஆமா.
பணத்தை அதிகமா அச்சிடும்போது அதோட மதிப்பு குறையுது. ஆனா உண்மையான செல்வமான இயற்கைய நாம அழிச்சுக்கிட்டே இருக்கோம். கடைசியில பார்த்தா நிறைய பணத்தை கையில வச்சுக்கிட்டு சுவாசிக்க நல்ல காத்து இல்லாம, குடிக்க நல்ல தண்ணி இல்லாம ஏழையா நிக்க போறோம்.
ரொம்ப சரி. அப்போ இந்த முழு கலந்துரையாடல்ல இருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். நான் யாருங்கிற கேள்விக்கு பதில் நாம ஒரு தனி நபர் இல்ல, நாம இந்த பிரபஞ்சத்தோட ஒரு அவிபாஜ்ய அங்கம், ஒரு செயல்முறைங்கிறது தான்.
ஆமா.
இந்த புரிதல் வந்தா உலகத்தோட நாம வச்சிருக்கிற உறவே மாறிடும்.
ஆமா, இது வெறும் ஒரு தத்துவமா இல்லாம உங்களோட அன்றாட வாழ்க்கையில ஒரு அனுபவமா மாறணும்.
சரி, உங்களை ஒரு சிந்தனையோட விட்டுட்டு போறோம். நீங்க நான்னு நினைக்கிற இந்த உணர்வு பூமத்திய ரேகை மாதிரி ஒரு கற்பனையான கோடுதான்னு ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க.
ம்.
அந்த கற்பனை கோட்டை வச்சு உங்க வாழ்க்கைய வழிநடத்துறத நிறுத்திட்டா என்ன ஆகும்? நீங்க உண்மையிலேயே ஒரு அங்கமா இருக்கிற அந்த பெரிய ஒருங்கிணைந்த செயல்முறையில இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியாத என்னென்ன புதிய விஷயங்களை நீங்க கண்டுபிடிக்க கூடும்? யோசிச்சு பாருங்க.